பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். சோதனைக்குள் அகப்பட்டிருக்கிறீர்களா? எப்பொழுது பார்த்தாலும் என் குடும்பத்தில் சோதனைத்தான் வந்து கொண்டிருக்கிறது. வேதனையோடு என் நாட்களை கடத்தி கொண்டிருக்கிறேன். எப்பொழுது இந்த பாடிலிருந்து என்னுடைய காரியம் ஜெயமாய் மாற்றப்படும் என்று தேவ சமூகத்தில் ஓடோடி வந்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? தேவனுடைய பாதபடியில் அமர்ந்து கொண்டு, ஆண்டவரே என்னுடைய பாடுகளை மாற்றுங்க, என்னுடைய சோதனைகளை விலக்கி தாங்கேன்னு சொல்லி தேவ சன்னிதானத்தில் உங்களுடைய கண்ணீரை தேவனுடைய பாதபடியை நனைத்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் கவலைகளை உன் வருத்தங்களை மாற்றுகிற தேவன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் ஜீவ கிரீடத்தை பெறுவான். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் ஜீவ கிரீடத்தை பெறுவான். இன்றைக்கு சோதனையான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சத்ருவானவன் எப்பக்கத்தில் இருந்து நெருக்குகிறான் என்று தெரியாதபடிக்கு இன்றைக்கு அநேக சோதனைகள், குடும்பத்துக்குள்ளாடி சோதனை, பிள்ளைகளுக்குள்ளாடி சோதனை, வேலையில் சோதனை, பல சோதனைகளுக்குள்ளாடி அகப்பட்டு நெருக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் சோதனையை சகித்து வாழ்வீர்களேயானால் ஆண்டவருடைய ஜீவ கிரீடத்தை நீங்கள் பெறுவீர்கள். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டுள்ளது போல என் வாழ்க்கையில கர்த்தர் அந்த சிலுவையின் பாடுகளை சகித்தார். அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். யாருக்காக சகித்தார்? நம்முடைய பாவங்களுக்காக அவர் சோதனையாகிய சிலுவையை சுமந்து நம் பாவங்களிலிருந்து நம்மை மீட்டெடுத்தார் அல்லவோ? அந்த தெய்வம்தான் சொல்லுகிறார், சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். இன்றைக்கு உன் குடும்பத்தில் சத்ருவானவன் எழும்புகிறானா? வீட்டுக்குள்ளாடி பிள்ளைகள் எழும்புகிறார்களா? பல பிரச்சனைகளை கொண்டு போடுகிறார்களா? பயப்படாத, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். தாவீதுக்கு விரோதமாய் எத்தனையோ சோதனைகள் வந்ததல்லவோ, தானியேலுக்கு விரோதமாய் எத்தனையோ சோதனைகள் வந்ததல்லவோ, யோசேப்புக்கு விரோதமாய் எத்தனையோ சோதனைகள் வந்ததல்லவோ, ஆனாலும் அவர்கள் சோதனையை சகித்து கொண்டார்களே. ஆனால் நாமும் இன்றைக்கு சோதனைகளை சகிக்க வேண்டும். அவர்கள் சோதனைகளை சகித்ததினால உயர்ந்த ஸ்தானத்தில் அவர்கள் அமர்ந்தார்கள், உயர்ந்த பதவிகளில் அவர்கள் அமர்ந்தார்கள். ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்தார். கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார், சோதனை என்று நீ நினைத்து கொண்டு வேதம் வாசிக்காமல் ஜெபிக்காமல் ஆண்டவரை தேடாமல், ஏன் என் வாழ்க்கையில் சோதனை வந்திருக்கிறது, ஏன் என் வாழ்க்கையில் இந்த பாடு வந்திருக்கிறது, ஏன் என் வாழ்க்கையில் இந்த மாதிரியான காரியங்கள் வந்திருக்கிறது, என் சூழ்நிலைமைகளை பார்க்கும்போது வேதனையாக இருக்கிறது, சோதனையாக இருக்கிறது, இதிலிருந்து நான் எப்படி தப்பி பிழைப்பேனோ என்று பல கேள்விகளோடு இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை நீ பின்பற்று. என்னை நீ பின்பற்றணும்னா தன் சிலுவையை எடுத்து சுமக்கணும், அந்த பாடை எடுத்து சுமக்கணும், அந்த சோதனையை நீ சுமந்து கொண்டு வரணும். அப்போதான் அந்த இடுக்கமான வாசல் வழியாய் உன்னால் கடந்து வர முடியும். நீ கடந்து வரும்போது உன் கரத்தை பிடித்து உயர்த்துவதற்கு நான் இன்றைக்கு ஜீவனுள்ள தகப்பனாய் உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன் மகனே. சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபியுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார் அல்லவோ. சோதனைக்காரனாகிய பிசாசு அவன் உங்களை தொந்தரவு செய்யாதபடிக்கு, அவன் உங்களை வாட்டாதபடிக்கு, அவன் உங்களை பலவீனப்படுத்தாதபடிக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் காத்து இருப்பீர்களே ஆனால், விழித்திருந்து ஜெபிப்பீர்களே ஆனால், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சோதனைகளையும் கர்த்தர் மாற்றி கொடுத்து ஒரு ஜெயத்தோடு நடக்கிறதற்கு ஆவியானவர் உங்களுக்கு துணை புரிவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் சோதனைகளை சகித்து வாழும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு ஜீவ கிரீடத்தை தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் அந்த ஜீவ கிரீடத்தை பெறுவதற்கு, ஆண்டவரே என் வாழ்க்கையில் சோதனை வந்தது நல்லது ஆண்டவரே, அதனால் நான் ஆண்டவருடைய பிரமாணத்தை கற்றுக்கொண்டேன். தாவீது சொல்லும்போது சொல்லுகிறார், உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உம்முடைய வேத பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். எனக்கு இந்த பாடு வந்தது நல்லது தான், அதனால் நான் உம்முடைய சமூகத்தில் வந்து அமர்ந்து கொடுக்கிறதற்கு அது ஏதுவாக இருந்தது. உம்முடைய சமூகத்தில் நான் அந்த காரியத்தை சொல்லும்போது என்னுடைய காரியம் ஜெயமாய் மாற்றப்படுமே, என்னுடைய காரியத்துக்கு ஒரு விடுதலை கிடைக்குமே, என்னுடைய பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்குமே, ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என் பாதத்தில் வந்திருப்பா. சோதனைன்னு சொல்லிட்டு நீ தனிமையாக போய் வேற காரியங்களை செய்கிறத விட்டுட்டு என் பாதத்தில் வந்து அமர்ந்திருந்து, அப்பா என் குடும்பத்தில் இப்படி ஒரு சோதனை இருக்குது, இப்படி ஒரு வேதனை இருக்குது, இதை என்னால் சரி செய்ய முடியலை, நீங்கள் எனக்கு உதவி பண்ணுங்கப்பா, நீங்கள் எனக்கு துணையாக நில்லுங்க ஆண்டவரேன்னு சொல்லி எத்தனை பேர் வாஞ்சித்து கேட்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்கிறார், நான் உனக்கு உதவி செய்ய போகிறேன், நான் உனக்கு துணையாக நிற்பேன்ப்பா. அந்த சோதனையில் நீ விழமாட்ட, அந்த சோதனையில் நீ மரித்து போவேன்னு நீ நினைக்க வேண்டாம். ஏன்னா கர்த்தர் கூட இருப்பார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோக்கு விரோதமாய் பல சோதனைகள் வந்தது. அக்கினி சோதனை வந்தது. அக்கினிக்குள்ளாடி அவர்களை தூக்கி போட்ட போது அங்கு நான்காவது நபராய் ஒரு நபர் உலாவினாரே. ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லி கொண்டிருக்கிறார், நீ பயப்படாத, உன் குடும்பத்தில் நான் உலாவிக் கொண்டிருக்கிறேன், உன் குடும்பத்தில் நான் ஜெயம் தருவதற்கு உன்னோடு கூட நான் இருக்கிறேன் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே இந்த சோதனையை சகிக்கிறதற்குள்ள பலனை எனக்கு தாங்கப்பா, இந்த பாடை சகிக்கிறதற்குள்ள பலனை தாங்க ஆண்டவரே, அதற்கு நீங்கள் தந்தாதான்ப்பா அதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கும்னு சொல்லி எத்தனை பேர் தெய்வ சமூகத்தை நோக்கி பார்க்கிறீர்களோ அத்தனை பேருக்கு ஆண்டவர் சொல்கிறார், உன்னை நான் சோதனைக்கு தப்பித்து கொள்ளக்கூடிய போக்கு தான் நான் உனக்கு தருவேன், நீ அதில் விழமாட்ட விழமாட்ட, நீ விசுவாசத்தோடு இருக்கிறதற்கு இந்த சோதனையின் காலம் உனக்கு பிரயோஜனமாக இருக்கும். நீ ஆண்டவரை விட்டு வழி விலகி போகாதபடிக்கு கர்த்தரோடு நடக்கிறதற்கு இந்த சோதனை உனக்கு பலனாக இருக்கும். ஆபிரகாமை ஆண்டவர் சோதித்தார், ஆபிரகாமுடைய விசுவாசத்தை ஆண்டவர் சோதித்தார். ஆனாலும் அவன் விசுவாசத்தோடு தன் பிள்ளையை கொல்வதற்கு மோரியா என்கிற மலைக்கு கடந்து போனான். ஆனால் ஆண்டவர் கொல்லைங்க. கத்தியை எடுத்த போது ஆண்டவர் சொன்னார், ஆபிரகாமே பிள்ளையாண்டான் மேலே கையை போடாதேன்னு சொல்லி அவனுக்குள்ளாடி ஒரு விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணி தன் பிள்ளைய அவனிடத்தில் கொடுத்தது போல ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், சோதனை வரும்போது நீ விசுவாசத்தில் நிலைத்து நில்லு, சோதனை வரும்போது நீ சோர்ந்து போய் அமர்ந்து கொள்ளாத. ஆண்டவர் உன் காரியத்தை ஜெயமாய் மாற்றுவதற்கு, ஜீவ கிரீடத்தை தருவதற்கு ஆண்டவர் இந்த சோதனையை அனுமதித்திருக்கிறார் என்று நீ நினைத்து தேவ சமூகத்தில் அமர்ந்து கொடுப்பாயானால் உன் குடும்பத்தில் ஒரு பலத்த ஒரு மாற்றத்தை, பலத்த ஒரு வெற்றியை, பலத்த ஒரு ஜெயத்தை நான் தருவேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் ஜீவ கிரீடத்தை பெறுவான் என்று அழகான ஒரு வார்த்தை தந்தீங்கள் ஆண்டவரே. அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சோதனைகளை சகிக்கிறதற்கு கர்த்தர் எங்களுக்கு நல்ல இருதயத்தை தந்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அந்த ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் அந்த ஜீவ கிரீடத்தை ஆண்டவரே அன்பு பிள்ளைகளுக்கு கொடுங்கப்பா. அந்த பரலோக ராஜ்யத்தின் பொக்கிஷமாகிய அனைத்து காரியங்களையும் கர்த்தர் பிள்ளைகளுக்கு கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் கூடவே இருந்து கூடவே இருந்து எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்து கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.